இந்த கிச்சடி சேமியா வச்சு சூப்பரான மொறு மொறு முறுக்கு செஞ்சுருக்கிறேன் பாருங்க. பாருங்க எப்படி மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குது பாருங்க. என்ன கொல்ல பக்கத்தால சவுண்டு வருதுன்னு பார்க்காதீங்க, அது எங்கள் வீட்டுக்காரவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க கேமராவுக்கு முன்னாடி. பாருங்க, அப்படி கையில் உடைக்கிறப்பே நம்மள அதோட மொறு மொறுப்பு அது எதில் செஞ்சோன்னு தெரியுதா? ம், எது வித்தியாசம் தெரியுதுங்களா?
ம் தெரியல.
ம், இது வந்து சேமியாவில் செஞ்சதுடா ஹரி. ம், ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து இந்த முறுக்கு நம்ம செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செஞ்சேங்கிறத பார்க்கலாம். சேமியா முறுக்கு செய்கிறதுக்கு சேமியா வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம் தண்ணியில். இது வந்து கிச்சடி சேமியா தான். இது நல்லா தண்ணியில் ஊறட்டும், ஊற விட்டு காமிக்கிறேன். சேமியா ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம முறுக்கு செய்ய ரெடி பண்ணிடலாம். இரநூறு கிராம் சேமியா வந்து ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இரநூறு கிராம் அரிசி மாவு, அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு எடுத்து வச்சிருக்கிறேன். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ வாங்க மாவு ரெடி பண்ணிடலாம். முன்னாடி சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியாவை சேர்த்து நல்லா கையால் இந்த மாதிரி நல்லா பசஞ்சு விட்டுருங்க. உங்களுக்கு ஊற வைக்க டைம் இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். நல்லா சூடான வெந்நீரில் போட்டாலே இந்த மாதிரி நல்லா மலர்ந்துடும் அப்படியே. பாருங்க, முன்னாடி வந்து சேமியாவை நல்லா பசஞ்சிட்டேன். இது கூட எள்ளு, உப்பு, பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட எடுத்து வச்சுருக்க அரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிறப்ப நீங்கள் ஸ்நாக்ஸு சாப்பிட்ணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இது வந்து ஒரு ரெண்டே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு வந்து டைம்லாம் அதிகமாக தேவைப்படாது. இது வந்து வீட்டிலே நம்ம எப்பொழுதும் வச்சுக்கிற பொருள் தான். அரிசி மாவெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எப்பொழுதும் வீட்டில் வச்சுருப்போம். சேமியாவும் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சடி செய்கிறதுக்காக இந்த பொருளும் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருள் தான். நம்ம முறுக்குக்காக போய் நம்ம முறுக்கு மாவெல்லாம் கடையில் வாங்க வேண்டிய தேவையே இல்லை. வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு நம்ம ஈஸியாக முறுக்கு செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு வெந்நீர் சேர்த்து பசஞ்சிட்டு காமிக்கிறேன் முறுக்கு மாவு பதத்துக்கு.
பாருங்கள், மாவு வந்து முறுக்கு மாவு பதத்துக்கு பசஞ்சிட்டேன் பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ எண்ணெயை சூடு பண்ணிடலாம். பாருங்கள், எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. அதுக்குள்ளே முறுக்கை புழிஞ்சிடலாம். நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்டார் உள்ள வச்சு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் புழிஞ்சிடலாம். முறுக்கு அச்சில் வந்து எண்ணெய் தடவிட்டேன். அப்போ தான் மாவு ஒட்டாமல் வரும். இப்போ மாவு ஒட்டி வச்சுக்கலாம். இந்த அச்சில் வந்து இடியப்பம் செய்யலாம், முறுக்கு புளியலாம், புட்டை வைக்கலாம். நம்ம என்ன தேவையோ அது எல்லாமே பண்ணிக்கலாம். இப்போ முறுக்கை சுற்றிடலாம். அந்த அச்சில் வந்து எனக்கு புளிய வர மாட்டேங்குது, இடியப்பம் தான் புளிய வருது. அதனால இந்த அச்சில் தான் புளிய போகிறப்போ எதுனா நம்ம ரெண்டு பக்கமும் வந்து கையை நல்லா பேலன்ஸாக பிடிச்சிக்கிட்டு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதி அடங்கிடுச்சு. இப்போ ஒரு பக்கம் திருப்பி விட்டுடலாம். பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது பாருங்கள் முறுக்கு. நல்லா ரெண்டு பக்கமும் சவரட்டும். அதுக்குள்ளே மீதி உள்ள மாவெல்லாம் புளிஞ்சு எடுத்துக்கலாம். இதேமாதிரி எல்லா முறுக்கையும் புளிஞ்சு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். முறுக்கெல்லாம் சவந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு முறுக்கு வந்து நல்லா சவந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இதேமாதிரி எல்லா முறுக்கையும் புளிஞ்சு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், பாதி முறுக்கு போட்டு எடுத்துட்டோம். மீதி உள்ள முறுக்கும் போட்டு எடுத்துகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இதான் லாஸ்ட்டு முறுக்கு. இதுவும் நல்லா சவந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா முறுக்கு ஆறட்டும், ஆறட்டும் சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான முறுக்கு செஞ்சாச்சு. இப்போ எல்லோரும் சாப்பிட போகிறோம். பிள்ளைங்களும் ஸ்கூல் முடிஞ்சு வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். இப்போ எல்லோரும் முறுக்கு சாப்பிட போகிறோம்.
ம்.
ம். அதே மொறு மொறு கரகரன்னு இருக்குடா. அதே எதில் செஞ்சேன்னு தெரியுதா? ம், எது வித்தியாசம் தெரியுதுங்களா?
நல்ல
ம் தெரியல.
ம், இது வந்து சேமியாவில் செஞ்சதுடா ஹரி.
ம்.
ம்
நல்லா கரகரன்னு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கு.
ம் எப்படி இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்குது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அரிசி முறுக்கை விட இந்த முறுக்கு சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
டேஸ்டாக இருக்கு.
என்ன கொல்ல பக்கத்தால சவுண்ட் வருதுன்னு பார்க்காதீங்க, அது எங்கள் வீட்டுக்காரவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க கேமராவுக்கு பின்னாடி. பாருங்க, அப்படி கையில் உடைக்கிறப்பே நம்மள அதோட மொறுமொறுப்பு அதோட பொறப்பொறப்பெல்லாம் தெரியுது பாருங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா சாப்பிட்டா பொறு பொறுன்னு இருக்கு. கையில நொறுக்கிடலாம் மாட்டேன் இருக்குங்க. பல்லு இல்லாதவங்களாம் கையில அப்படி இந்த மாதிரி நொறுக்கி ஊற வச்சு கூட சாப்பிட்டுடலாம். நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. இது வந்து ரொம்ப ஈஸி தான். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.